Hi friends, welcome to our channel. இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா நான் கடையிலேருந்து வாங்கும்போது சுரினம் செரி பழம்னு நினச்சி வாங்கினேன். ஆனால் இது பூ பூத்த பிறகு தான் தெரியுது இது வந்து ஆப்பிள் செரி. என்னோடய நெயில் பாலிஷ் கலர்லேயே பூ பூத்துருக்கு. நிறைய மொட்டு வச்சுருக்கு. ஆனால் மழை இருக்கிறதுனால இதில் எத்தனை காய் வருதுன்னு தெரியலை. பார்ப்போம் எத்தனை வருதுன்னு. பூ பார்த்திங்கன்னா பார்க்கவே நல்லா இருக்குது. ரொம்ப சின்னதாக இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு வீட்லேயும் ஆப்பிள் செரி பழம் இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்திங்களா, என்னோடய நெயில் பாலிஷ் கலர்லேயே இருக்குது, மேட்சிங் மேட்சாக. ஒரு ரெண்டு நாள் கழித்து விரிஞ்சிடுச்சு. மொட்டு பார்க்கும்போது ரொம்ப சின்னதாக இருந்துச்சு. விரிஞ்ச பிறகு பாருங்கள் கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. விரிஞ்ச பூ ரொம்ப பெருசாக இருக்குதுன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது. ஆனால் பார்க்க ரொம்ப நல்லா இருக்குது. பார்த்திங்களா, நிறைய பூ பூத்திருந்தும் ஒரே ஒரு காய் தான் நிற்கிது. இதையாவது எப்படியாவது சேஃப்டியாக பார்க்கணும். மழை பெஞ்சதுனால எல்லா பூவும் தொழிஞ்சு போச்சு. இந்த ஒரு காய் தான் நிற்கி. இது ஃபஸ்ட் டைம் காய்க்குது. வாங்கி நட்டு ரெண்டு மாதம்தான் ஆகுது. அதுக்கு பிறகு பூ உடனே வந்துச்சு. இப்போ ஒரே ஒரு பழம் தான் நிற்கிது. இது பழுத்த பிறகு நம்ம சாப்பிடலாம். எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லி. ஒரு மூணு நாள் நாளுக்கு பிறகு லைட்டாக பழுத்திருக்கு. பார்த்தாலே தெரியும், லைட்டாக ஒரு ரெட் கலர் அப்படி வந்திருக்கு. பார்க்கவே நல்லா இருக்குது. இந்த ஆப்பிள் செரி பழம் உங்களுக்கு பிடிக்குமான்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு அஞ்சு நாளுக்கு பிறகு பழுத்துரும்னு நினைக்கேன். பார்ப்போம். ஒரு ரெண்டு நாள் கழித்த உடனே உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் காட்ட போகிறேன். நம்ம சுரினம் செரி பழம் கிடையாது, இது ஆப்பிள் செரி தான். நல்லாவே பழுத்திருக்கு. பார்த்தாவே தெரியும், நல்ல ரெட் கலரில் இருக்குது. எனக்கே சர்ப்ரைஸாக இருக்குது. இது விழுந்துருமோ மழையில் அப்படியே உதிர்ந்து போயிடும் அப்படின்னு நினச்சேன். அந்த ஒரு பழம் மட்டும் அப்படியே நிற்கிது. இனி இதை நம்ம அப்படியே பறித்து சாப்பிட்டு பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு.
ஐயோ, பார்க்கவே க்யூட்டாக அழகாக ரெட் கலரில் இருக்குது. பார்க்கும்போதே நாக்கில் எச்சு ஊறுது. சாப்பிட்டு பார்ப்போம். நிறைய வீடியோஸில் எல்லோரும் சொல்லுவாங்க நல்லா புளிப்பாக இருக்கும், ஒன் ஒரு பழத்துக்கு மேலே சாப்பிட முடியாது அப்படின்னு. ஐயோ புளிப்பு அந்த மாதிரியெல்லாம் கிடையாதுங்க. நம்ம ஆப்பிள் தக்காளி இருக்குல்ல, அது சாப்பிடும்போது லைட் புளிப்பே கிடையாது. இந்த பழம் அவ்வளோவா புளிப்பு இல்லை எனக்கு. எங்கள் செடியில் நல்லா இருந்துச்சு, சாப்பிடலாம். எப்படி ஒரு அஞ்சாறு பழம் வரைக்கும் சாப்பிடலாம். மற்ற வீடியோலெல்லாம் காட்டுற மாதிரி ஐயோ புளிப்பு வாயிலே வைக்க முடியல அந்த மாதிரியெல்லாம் இல்லை. நான் அப்படி தான் நினச்சேன், ஆனால் இல்லை, நல்லா இருக்குது, பழம் நல்லா இருக்குது. இனியும் இதே மாதிரி பூ காயெல்லாம் வந்துன்னா நான் வீடியோ போடுவேன். இதை போல் நான் நிறைய வீடியோஸ் போடுவேன். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.